அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், நம்ம ஃபோர்ட் கொச்சிக்கு தாங்க வந்திருக்கோம். ஆல்ரெடி எடுத்த வீடியோ எடிட் பண்ணி போட முடியல, இப்போ தான் போடுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ். நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே போயாச்சு. போயிட்டு டிக்கெட் வாங்கி அந்த கார்டை ஸ்கேன் பண்ணி அங்கேருந்து பாஸ் ஆகிட்டு இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வாட்டர் மெட்ரோவில் போகிறதுக்காக பிளாட்ஃபார்மில் போயிட்டுருக்கோம். அந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா தண்ணியிலே மிதங்குது. நான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறதுனால எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. வாட்டர் மெட்ரோவில் தாங்க நம்ம போக போகிறோம். சண்டே அப்படின்றதுனால ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா க்ரௌடாகவே இருந்துச்சு. உட்காரக்கிறதுக்கும் சீட்டே இல்லை. இப்போ வந்து உள்ளே போகிறப்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. பட் ஆனால் அந்த வாட்டர் மெட்ரோ மூவ் ஆக ஆக அந்த அளவுக்கு பயம் இல்லை, குறைஞ்சிடுச்சு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா க்ரௌடாகவே இருக்குது. ஏன்னா சண்டே அப்படின்ற ஒரு ரீசனால். இப்போது இந்த வாட்டர் மெட்ரோவில் தான் நம்ம சேம் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கோம். இது எடுத்துகிட்டு போய் விடுறவங்களுக்காக ரிட்டர்ன் போயிட்டுருக்கு. இன்னும் ஒன்று ஹார்பர்லாம் இருக்குது. ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இன்னும் கடலுக்குள்ளே ஹார்பர் எந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்க, இன்னும் நிறைய விஷயங்களை கொச்சினை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.